அதிகாரம் 3.நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. ஒழுக்கத்தில் நிலைத்து உண்மையான பற்றுதல்களை நீக்கிவிட்ட சான்றோர்கள் பற்றி கூறுவதே நூல்களின் துணிவாகும். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? முடியாது. அதுபோல உண்மையான பற்றுதல்களை நீக்கிவிட்ட சான்றோர்களை அளவிட இயலாது. இருமை வகையறிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. நன்மை, தீமை, பிறப்பு, வீடு என்பன போன்று இரண்டிரண்டாக உள்ளவைகளின் வகைகளை ஆராய்ந்து அவற்றில் அறவழியில் வாழ்பவர்கள் அறிவில்தான் உலகம் உள்ளது. உரனெனும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனெனும் வைப்பிற்கோர் வித்து. உறுதி என்ற அங்குசம் கொண்டு ஐம்புலன்களாகிய யானையை அடக்குகின்றவன் துறவறம் என்னும் நிலத்திற்கு விதை போன்றவன் ஆவான். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பில் உலர்கோமான் இந்திரனே சாலும் கரி. ஐம்புலன்களையும் அடக்கியவனின் வல்லமைக்கு தேவலோகத்தின் தலைவனாகிய இந்திரனே சாட்சி ஆவான். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். செயற்கரிய செயல்களை செய்பவர் பெரியோர். அத்தகைய செயல்களை செய்ய மாட்டாதோர் சிறியோர் என்று வரையறுக்கப்படுவர். சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் இந்த ஐந்து திறன்களின் தன்மைகளை ஆராய்ந்து அவற்றின் வழி நடப்பவர்கள் அறிவில் உலகம் உள்ளது. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். சான்றோருடைய பெருமை என்பது அவர்களுடைய அறவழி நூல்களிலிருந்தே சாட்சியாக விளங்கும். குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. நற்பண்பு எனும் குன்றின் மேல் ஏறிவிட்ட பெரியவர்கள் கோபம் கொள்வோர்களே ஆனால் அந்த கோபமானது ஒரு கணம் கூட அவர்களிடம் தங்காது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அனைத்து உயிர்களிடமும் அன்பு கொண்டு அருள் பொழிபவர் எவரே ஆயினும் அவரே அந்தணர் எனப்படுவார்.